காதல், அதாவது love, அதோட வடிவம் என்ன? அதாவது என்னென்னா, இப்போது காதல் பண்ணுறாங்க, அந்த காதல் பண்ணுறது எந்த அடிப்படையில் பண்ணுறாங்க, அதுக்கான முறை என்ன, கடமை என்ன, பொறுப்பு என்ன, இதில் இதோட வடிவங்கள் என்ன, இது வரலாற்றில் எது மாதிரிலாம் பண்ணியிருந்துருக்கிறாங்க, இப்போ இருக்கிற காதலோட வடிவம் என்ன, வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இந்த காதலோட வடிவம் என்ன, அந்த காதல் எங்கே இருந்து அது எப்படி எப்படிலாம் மாறி வருது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அந்த கல்யாணத்தில் மனைவி கணவன் துணையாக இருக்கிறது, மனைவியை காப்பாற்றுறது, குழந்தை குட்டியை காப்பாற்றுறது, இது மாதிரி ஒரு கடமை வடிவம் வந்து குடும்ப அமைப்புக்கு ஏற்படுத்தப்பட்டு அதனால் திருமணம் நடக்குது. அது வந்து ஒரு ஒழுங்குமுறையான வடிவம் கொண்டதாக இருக்குதுன்னு வச்சுப்போம். வடிவம் கொண்டதாக இருக்குது, இதை வந்து பின்பற்றுறாங்க. இப்போது காதல்ன்ற வடிவம் அது என்ன, அதோட அடிப்படையாக அவங்க பின்பற்றக்கூடிய முறைகள் என்ன, வரலாறுல எது மாதிரி முறைகளை பின்பற்றுன்னு வந்திருக்கிறாங்க, அது எப்படிலாம் மாறி இன்றைக்கி இருக்கிற காதல் வடிவம் உருவாகி இருக்குது அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த வடிவத்தில் இந்த சமுதாயத்தில் காதல் இருக்குது, அது எது மாதிரி போயின்னு இருக்குது, எது மாதிரி பார்க்குறீங்களே, அதே மாதிரி உங்கள் காதல் வந்து எந்த வடிவத்தில் எடுத்துன்னு போயிருக்கீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Hi viewers, I am Badri. I am here to say something. காதல், அதாவது love, இது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு எடுத்துப்போம். அதாவது வரலாற்று சான்றுகள் இல்லாத சில குறிப்புகள் கிடைக்கப்படுற முந்தைய காலத்தில் காதல்ன்றது வந்து ஒரு அடிப்படையாக இப்போ வந்து மிருகங்கள்லாம் பார்க்கும்போது அது இயற்கையாக எப்படி லவ் பண்ணுதோ, அதாவது என்னென்னா சொத்துன்றது கிடையாது, அவங்களுக்கு பணம் செல்வம் சொத்து எந்த நோக்கமும் கிடையாது. அவங்களுக்கு குணாம்சத்தோட, நல்ல குணாம்சமோ இல்லை வேறு மாதிரி குணாம்சமோ, குணாம்சத்தோட ஒத்து போயும் இல்லை கவர்ச்சியோட ஒத்து போயும் அவங்க காதல் கொள்கிற மாதிரியான ஒரு யதார்த்த இயற்கையான விஷயத்தில் தான் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த அடிப்படை காதல் முறை இருந்தது. அதாவது ஏன்னா அந்த காலத்தில் வந்து திருமண முறை வந்து கிடையாது. இப்போ எப்படி மிருகங்க வந்து ஒரு ஆண் பெண் மிருகம் வந்து காதலிக்கும் போது பெண் மிருகம் வந்து அதன் குழந்தைங்களை வந்து அந்த பெண் மிருகமே பார்த்து வளர்த்துக்குமோ, அதே மாதிரி தான் ஆதி காலத்தில் திருமண முறைகள் இல்லாத காலகட்டத்தில் இவங்க வந்து காதல் புரிஞ்சாலும் அந்த குழந்தைங்களை வந்து தாய் தான் பார்த்துக்கும், தாய் தான் குழந்தை, அந்த குடும்பம் எல்லாமே. இதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா எதனால் பிள்ளை பேர் உண்டாவது என்ற அறிவியல் அறிவு இல்லாதனால பெண்கள் பிள்ளையை படைக்கும் சக்தியாக இருந்தாங்க, பிள்ளைகளுக்கான முழு உரிமை கொண்டவளாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஆனால் ஆண் ஆதிக்கத்தில் மாறி இருக்கலாம். ஆனால் இந்த காதல் வடிவம் பார்த்திங்கன்னா அடுத்து திருமண முறைகள் வருது. திருமண முறைகள் வரும்போது ஓரளவுக்கு சின்ன வயசுலேயே திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. இந்த திருமண முறையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த ஜோடியை தேர்ந்தெடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சேர்ந்த பெரியவர்களும் அவங்கள சார்ந்த சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் அந்த வடிவம் வரும்போது பார்த்திங்கன்னா இவங்களோட சொத்து, அவங்களோட செல்வாக்கு, பாதுகாப்பு, சொத்து, அதே மாதிரி அந்த இனக்குழுவுக்கான கௌரவம், இது மாதிரியான விஷயத்தை வச்சுட்டு அவங்க பெரியவங்க தேர்ந்தெடுத்து அந்த இணையை சேர்க்கிற நிலைமையாக இருந்துச்சு. அப்போ என்ன ஆகுது, அந்த பழைய காதல் வடிவம் வந்து உடைப்படுது. உடைப்பட்ட உடனே இந்த திருமண முறை வந்த உடனே அந்த ஜோடிங்க வந்து காதல் பண்ணி சேருவதை விட இவங்க பெரியவங்க பார்த்து சேர்த்து வைக்கிறாங்க. அதில் சிலர் வந்து திருமணமாகி காதலிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், இல்லை காதல்ன்றது இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஒழுங்குமுறையும் சொத்தோட பாதுகாப்பும் மிச்ச பாதுகாப்புக்கோசரமும் இவங்க வந்து அந்த வடிவத்தை எடுத்துகிட்டு வராங்க. காதல் வடிவத்தில் வந்து முன்னாடி இந்த காதல் வடிவத்தில் அவங்க எந்த ஒரு பொறுப்புக்கும் சொந்தக்காரங்களாக இல்லை, தாய் தான் மொத்த குடும்பத்தோட பொறுப்புக்கும் பெண் தான் சொந்தக்காரியாக இருக்கிறாள். இந்த ரெண்டாவது காதல் வடிவத்தில் பார்த்திங்கன்னா, இந்த காதல் வடிவம் சொல்ல முடியாது, இது ஒரு குடும்ப அமைப்பு வடிவம். இந்த குடும்ப அமைப்பில் பார்த்திங்கன்னா இவங்க பெரியவங்க தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அந்த காதல் வடிவம் இல்லாத நேரத்தில் இந்த குடும்ப அமைப்பில் காதல் வடிவம் வரும்போது அது என்னவா வருதுன்னா அது கள்ளக்காதலாக வருது. அது வந்து கள்ளக்காதல் வடிவமாக அந்த நடுப்புற பீரியடில் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால தான் ரோமன் சைடில் இது மாதிரி இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கள்ளக்காதல், அதாவது லவ்ன்றதே வந்து கள்ளக்காதலை வந்து லவ்வுன்னே குறிப்பிடுவாங்க. அதே மாதிரி அவர்கள் கவிதையில் வந்து துக்ககரமான கவிதைகள் வந்து கள்ளக்காதலை பற்றி, கள்ளக்காதலி வந்து அவளை பிரிந்த துக்கத்தை சொல்கிற மாதிரியும் அவங்க வந்து கவிதைகளில் எழுதுனாங்க. அந்த விஷயந்தான் பின்னாடி வந்து கவிதைகள் வந்து காதல் கவிதைகள், பிரிவினால் எழுதப்படுற துக்க கவிதைகள் வந்து நிறைய எழுதுகிற மாதிரி உழவன்லாம் பரவந்தாவும் கூறப்படுது. இப்போது இந்த கள்ளக்காதல் வடிவத்தில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரகசியம் காத்தல், ரகசியமாக சந்திக்கிறது, அவங்களோட விஷயத்தை வந்து ரகசியமாக வைத்துக்கொள்வது. அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஏதோ வரமுறையோ பொறுப்போ கிடையாது. இவங்க வந்து எதனா ஒன்று செஞ்சாங்கன்னா அது முன்னாடி இந்த காலகட்டத்தில் வந்து காதல்ன்றதில் சொத்தும் இல்லை, எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த கள்ளக்காதலில் வந்து சொத்தை பற்றியும் எதுவும் கிடையாது, பணத்தை பற்றியும் கிடையாது, பொறுப்புன்றதை பற்றியும் கிடையாது. எல்லா பொறுப்பும் வந்து அந்த குடும்ப அமைப்புக்கு வந்தது. கல்யாணம் பண்ணவர் அவர் மேலே வரும், கல்யாணம் பண்ண பெண்மணி அவங்க மேலே வரும். இவங்க வந்து இதை ரகசியமாக வச்சுருந்தாலும் இவங்க வந்து ரகசியமாக வச்சுட்டு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இவங்க பாதுகாப்பாக இருக்கிற நிலைமையை பண்ணிட்டு இருக்கிற காலகட்டம். எல்லாருமே சொல்கிறதில்ல, இந்த வடிவம் மாறி வர விஷயம், அந்த காதல்ன்ற விஷயம் எப்படி வருதுன்றதுக்கு தான் சொல்கிறோம். எல்லாருமே இதே மாதிரி இருந்தாங்கன்னா குறிப்பிடுறதுக்கு இல்லை, இந்த வடிவத்தின் அடிப்படையில் இருந்தவங்களை பற்றி பேசுகிறோம். இப்போ வந்து இந்த ரகசியமாக பார்த்து இவங்க வந்து கள்ளக்காதலில் இருக்கிறவங்க வந்து எந்த பொறுப்போடவும் இருக்க மாட்டாங்க. அவங்க எப்போ வேணாலும் பொறுப்பை திறந்துட்டோ இல்லை அவங்களோட நபரை வந்து பிரிஞ்சுட்டோ அவங்க வந்து போயிடுவாங்க. அதை வந்து இவங்க கேள்வியும் கேட்க முடியாது, அதுக்கான பொறுப்பாலாக எடுத்துக்கவும் முடியாது. இது யாரும் யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு ரகசிய விஷயமாக இருக்கும்.
ஓகேங்களா? இதோட பாதிப்பு வந்து அவங்க ரகசியமாக வச்சுட்டு தான் அதோட கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கணும். அவங்க குடும்ப அமைப்புக்குள்ளே அதை சரி பண்ணி சமுதாயத்தில் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து இப்போது காதல்ன்ற வடிவம் திருப்பி உருவாகுது உலகத்தில். இப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்து காதல் வடிவம் ஒரு மேம்பட்ட சமுதாயத்தில் வந்து உருவாச்சுன்னு ஏங்கல்ஸ் அவர் கூட சொல்லுவார். அதாவது இந்த காதல் வடிவம் உருவாகிறதுக்கு இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா லேட்டாக கல்யாணம் பண்ணுறது. அதாவது முன்ன வந்து குடும்ப வடிவத்தில் அவங்க வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அவங்களோட காதல் வடிவம் வரும்போது அது கள்ளக்காதல் வடிவமாக இருந்துச்சு. இப்போது லேட்டாக கல்யாணம் பண்ணுறனால இவங்க அந்த இளமை காலகட்டத்தை தாண்டி கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை இருக்குது. அதை படித்து அவங்க வேலைக்கு போய் சம்பாரித்து கல்யாணம் பண்ணுற இதுவெல்லாம் இருக்குது. இப்போது அந்த இளமை காலகட்டத்தில் இவங்க ஆதி காலம் மாதிரி இவங்க காதல் முறையை வருது. ஆனால் வரலாற்றுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்த மாதிரி இப்போ இருக்கிற காதல் முறை வந்து அந்த இயற்கையான காதல் முறையாக இல்லை. இந்த வடிவங்கள் மாறி மாறி வரும்போது வந்து இப்போ இருக்கிற காதல் முறை அவங்க எதை பின்பற்றணும், எது மாதிரி லவ் பண்ணணும், இல்லை இதுக்கான ஃபார்முலா என்ன, கடமை என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதிலேருந்து எடுத்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கள்ளக்காதல் வடிவம், அதாவது இதுக்கு முன்னாடி வரலாற்றில் இருக்கிற அந்த கள்ளக்காதல் வடிவம், சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிடுறாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து லேட்டாக கல்யாணம் பண்ணுறது வருது. இப்போது இவங்க வந்து இளமை பருவத்தில் லவ் பண்ணுறவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்த கள்ளக்காதல் வடிவத்தை அப்படியே காப்பிச்சு தான் லவ் பண்ணுறாங்க. எப்படி? ரகசியமாக பண்ணுறது, ரகசியத்தை காத்தல், பொறுப்புன்றது கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ரகசியமாக இது பண்ணாலும் என்றைக்கு வேணால் அவங்க வந்து அவங்க பார்ட்னரை விட்டுட்டு விலகிட்டாலும் அதை கேட்கவும் முடியாது, எந்த பொறுப்பும் கிடையாது. ஒரு பார்ட்னரை விட்டு இன்னொரு பார்ட்னர்கிட்டையும் அவங்க வந்து திருப்பி காதல் கொள்ளலாம். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எந்தவான பொறுப்பான விஷயமும் கிடையாது. ஆனால் முன்னாடி வந்து கள்ளக்காதல் வடிவத்தில் அவங்க உடல் ரீதியான சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பில் அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து சரி பண்ணக்கூடியதாக மாட்டிக்காதவர்களும் ரகசியமாக இருக்கலாம் சரி பண்ணக்கூடியதாக ஒரு வடிவம் இருக்குது. இப்போ இருக்கிற காதல் வடிவத்தில் இவங்க கள்ளக்காதல் வடிவத்தை அப்படியே காப்பி அடித்து இவங்க பண்ணும்போது வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் போது இவங்க தாய் தாப்பங்கிட்ட இருக்கிறாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய காதலாக இருக்குது. இவங்க தாய் தாப்பன்ட்ட இருக்கும்போது இவங்க அவன் வந்து இல்லை அந்த நபர் வந்து காதல்ன்ற பேரில் இருக்கும் பொழுது அவர் எப்பவுமே வந்து அதை துறக்கிறதுக்கு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எந்த ஒரு பொறுப்புணர்வும் கிடையாது. நான் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, இதோட நம்ம பிரிஞ்சிடலாம், சொல்லக்கூட தேவையில்லை, அப்படியே விட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்கும். அதுக்கான காரணம்னா ரகசிய முறை, இதுக்கான பொறுப்போ எதுவுமே கிடையாது. அதனால் இவங்க வந்து தாய் தாப்பன்ட்ட இருக்கிற குடும்ப அமைப்பில் வரும்போது இவங்க உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்பை பெரும்பான்மையாக இவங்க அனுபவித்து தேரணுன்றது ஒன்று, மன ரீதியான பாதிப்பையும் இவங்க அனுபவிக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காதல்ன்ற முறையோட சித்தாந்தத்தை இங்கே யாருமே தெளிவாக எழுதலை. இன்னொன்று, அதை பற்றி ஆராய்ச்சியும் பண்ணல. அது ஒரு ரகசியமான விஷயமாகவும் இருந்தனால இப்போ என்னன்னா, இவங்க தொடர்ச்சியான அந்த ரகசியமான விஷயத்துலேருந்து கள்ளக்காதலில் இருந்து தான் இந்த காதல் வடிவம் இப்போ இருக்கிற காதல் வடிவத்தை எடுத்துக்கிறாங்க. இதில் ஒரு நேர்மையான விஷயமோ இல்லை, இப்போ வந்து இந்த காதல் பண்ணுறாங்க இல்லைங்களா, காதலை ஜெயிக்கிறோம் இது மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இவங்க கல்யாணம்ன்ற குடும்ப அமைப்புக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா அப்போது அந்த பொறுப்பும் கடமையும் நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் எல்லாமே சீராக இவங்களுக்கு அமைஞ்சு போகுது. அதனால தான் இவங்க ஜெயிச்சு ஆகுறாங்க. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த காதல் முறையில் பொறுப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு கணவன் ஒரு பெண்ணுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அவன் விட்டுட்டு விலக முடியாது. ஆனால் காதலன் நிறைய இடத்துல விட்டுட்டு விலகிறான்றது வந்து சமுதாயத்தில் பத்திரிகைகள்லாம் பார்க்குறோம். இது வந்து ஒரு புரிதலுக்கோசரம் சொல்கிறேன். ஏன்னா அடிப்படையாக அவங்களுக்கு எந்த வகையான பொறுப்பும் கிடையாது. அந்த பொறுப்பை துரத்தல் அப்படின்றதுல 100% இந்த காதல்ன்ற வடிவத்தில் இருக்குது. அது காரணம் இந்த கள்ளக்காதல் வடிவத்திலேருந்து இவங்க காப்பி அடிச்சு பண்ணுறனால இதுக்கான ஒழுங்குமுறை சித்தாந்தம் இப்போ இருக்கிற காதல் வடிவத்தில் இல்லை. இது வந்து ஏங்கல்ஸ் என்ன சொல்லுவார், சுதந்திரமான ஆண் பெண் குடிமக்களிடையில் காதல் உறவுகள் கள்ளக்காதல் நாயக வடிவத்தில்தான் நடைபெற்றன. பண்டைய காலம் காதலின் தொடக்கத்துடன் எங்கே முடிந்ததோ அதில், அதாவது கள்ளக்காதலுடன் மத்திய காலம் தொடங்கியதுன்றார். இப்போ அந்த கள்ளக்காதலுடன் மத்திய காலம் தொடங்கியது இல்லைங்களா, அதில் இருந்து இவங்க லேட்டாக மேரேஜ் பண்ணும்போது இப்போ இருக்கிற காதல் வந்து அந்த கள்ளக்காதல் வடிவத்தை காப்பி அடித்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ இருக்கிற காதலோட வடிவத்தோட பிரச்சனைகள் இப்படி இருக்குது. அது காரணம் ரகசியம் காத்தல், பொறுப்பு துரத்தல், இது மாதிரியான விஷயந்தான். எப்போ வேணால் கைவிட்டுருவாங்க, எதுலையுமே எந்த ஒரு கடமையும் கிடையாது, எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. ஆனால் காதல்ன்ற வடிவம் அப்படியே கல்யாணன்ற வடிவத்தில் போகும்போது அவங்க ஜெயிச்சவங்களாயிடுறாங்க, சேஃப்டி ஆயிடுறாங்க. அது காரணம் என்ன, அந்த கல்யாண வடிவம்ன்றது வந்து அது ஒரு சேஃபஸ்ட் ஜோனாக இருக்குது. ஏன்னா அது ஒரு வெளிப்படையான தெளிவான வரமுறை கொண்டதாக இருக்குது. ஆனால் காதல்ன்றதுக்கு தெளிவான வரமுறை இல்லை, அவங்கவுங்க இஷ்டப்பிரகாரம் இருக்குது, அது ரகசியமாக இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ இந்த காதல்ன்ற வடிவத்தை மேம்படுத்துறதுக்கோ எதுக்குமே சித்தாந்த ரீதியாக யாரும் யோசிக்கலை. இப்போ நம்ம காலப்போக்கில் இது வந்து நம்ம கவனிச்சே இருக்க மாட்டோம். ஆனால் இந்த அடிப்படையில் தான் காதல் வடிவங்கள் வருது. ஓகே வியூவர்ஸ், இதுக்கப்புறம் காதல் வடிவம் எப்படி எப்படின்னாலும் காலகட்டத்தில் வரலாறுல மாறலாம். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தோன்ற கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.